எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி நீ உன் தெய்வத்தை மட்டும், அவர் தான் உண்மையான தெய்வம், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம்னு ஏன்பா நீ சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் உலகத்துல வேற தெய்வமே இல்லையா? அப்ப இவர் சொன்ன ஒரு வார்த்தை ஆச்சரியமா இருந்தது. எவ்வளவு தெய்வங்கள் இருக்கலாம், ஆனா அ- அந்த அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? முதுகுல நாலஞ்சு ஸ்க்ரூ மாட்டிருக்கு, குறுக்க நிமித்த முடியாது, கை காலுக்கு கீழே இடுப்பு கீழே செயலிழந்த அனுபவமா இருந்துச்சு கொஞ்ச நாள். அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் ஏன் தெரியுமா என்னுடைய தெய்வம், நான் கஷ்டப்பட்ட மாதிரியே அவர் கஷ்டப்பட்டாரு, அதனாலதான் அவருடைய அவர் என்னுடைய தெய்வம். எனக்கு ஒருவர் தெய்வமா இருக்கணும்னா என்னை விட ஒருத்தர் என்ன பண்ணிருக்கணும், கஷ்டப்பட்டிருக்கணும். இன்னைக்கு இங்க வந்திருக்கிறவங்க உங்க தெய்வம் யாருன்னு இன்னைக்கு நீங்க சூஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கிறீங்க. நீங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம், எந்த தெய்வமும் உங்களுக்கு தெய்வமாக இருக்கலாம். ஒரே ஒரு கொஸ்டின் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வைங்க, என்னைய விட அழுததா அந்த தெய்வம் இருக்கும், என்னை விட அது வறுமையில இருந்திருக்கணும், என்னை விட கஷ்டத்துல இருக்கணும், என்னை விட அவமானத்தை சந்திக்கணும், என்னை விட அது பயந்துருக்கணும். மொத்தத்துல நான் பட்டதை விட அதிகமா அதை என்ன பண்ணிருக்கணும். பட் ஸ்கூல்ல ஒருத்தன் டீச் பண்றான்னா ஸ்டூடெண்ட்டை விட டீச்சர் நிறைய படிச்சிருக்கணும். எனக்கு ஒரு தெய்வமா இருக்க வேண்டுமானால் என்னை புரிந்து கொண்டு என்னை விட கஷ்டப்பட்டவர் தான் என்னுடைய தெய்வமா இருக்க முடியும். அப்பதான் அவர் எனக்கு உதவி செய்ய முடியும். அப்படி வரிசையில நீங்கள் பார்த்தால் ஒருவர் மட்டும்தான் அந்த வரிசையில நிற்பார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதை வச்சு முடிவு பண்ணிக்கிறேன். நீங்க எங்க போய் வழிபடுறீங்க? அது உங்களுக்காக அழுதுச்சா, உங்களுக்காக கஷ்டப்பட்டுச்சா, உங்களுக்காக வேதனை பட்டுச்சா, உங்களை போல பாட அனுபவிச்சுச்சா, உங்களை போல கைவிடப்பட்டுச்சா? எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழுதார், இரத்த வேர்வை சிந்தி அழுதார், வியாகுலப்பட்டார், கலக்கமடைந்தார், துக்கமடைந்தார். பயத்தால் அவள் இருதயம் சூழ்ந்திருந்தது.